அன்பர்களே, இன்று நடராஜர் அபிஷேக நாள். ஆனந்த தாண்டவபுரம் ஸ்ரீ பஞ்சவடீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்வோம். மயிலாடுதுறையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனந்த தாண்டவபுரத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்த தலத்தின் பழைய பெயர் கஞ்சாறு. இங்கு வாழ்ந்த ஆனந்த முனிவர் காலையில் சேது ஸ்நானமும் அர்த்தஜாமத்தில் சிதம்பரம் நடராஜ தரிசனமும் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் நீராடி சிதம்பர தரிசனம் காண செல்கையில் மழையிலும் இரவிலும் தடை ஏற்பட்டது. இதனை தாங்கிக் கொள்ள இயலாத முனிவர் தன் உயிரை போக்கிக் கொள்ள ஒரு மரத்தில் சுருக்கிட்டு கொள்ள ஸ்ரீ நடராஜ பெருமான் அவரது முகத்திற்கு நேரே திருவடியை காட்டி ஆனந்த தாண்டவம் செய்தருளினர். ஆதலால் இங்கு உள்ள நடராஜர் ஆனந்த தாண்டவ நடராஜர் எனப்படுகிறார். அந்த பெருமான் பாடிய உஞ்சேனை மங்களம் தல தேவாரத்தில் அப்பர் பெருமான் பாடிய அந்த தேவாரத்திலே இடம்பெற்ற தலம் ஆகையினால் இது தேவார வைப்பு தலமாகியது. மானக்கஞ்சார நாயனாரின் அவதார ஸ்தலம். இவருக்கு மானகாந்தன் என்னும் பெயரும் உண்டு. இவர் மனைவி கல்யாண சுந்தரி. இவர் மகள் திருமண நாளன்று சிவபெருமான் மாவிரதியார் கோலத்தில் வந்து மகள் கூந்தல் தமது பஞ்சவடிக்கு என கேட்க, உடனே மகள் கூந்தலை அறுத்து மாவிரதியாருக்கு அளித்திட இறைவன் காட்சி தந்த தலம். இறைவன் மாவிரதியார் உருவம் கருவறை வலப்பால் ஜடநாதர் சன்னதியாக உள்ளது. இந்த சன்னதி மானக்கஞ்சார நாயனார் அவர் மகள் திருமேனிகள் உள்ளன. பாரிஜாதவனம், பரத்வாஜ ஆசிரமத்தலம் என்னும் பெயர்களும் இந்த தலத்திற்கு உண்டு. நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிய தலம் என்பதனால் ஆனந்த தாண்டவபுரம் என பெற்றது. இந்த கோவிலில் 2 அம்பாள் சன்னதிகள் உள்ளன. ஒருவர் பிரகநாயகி, இன்னொருவர் கல்யாண சுந்தரி. பரத்வாஜ முனிவரின் வேண்டுகோளை ஏற்று இறைவன் மணக்கோலத்தில் காட்சி தந்ததால் அம்பாள் கல்யாண சுந்தரி என பெற்றாள். மாவிரதராக வந்த சிவனடியார் நீராடிய திருக்குளம் இங்கு உள்ளது. இதில் நீராடி இறைவனை வழிபட்டால் பிறவிப்பிணி நீங்கிடும், மனதில் நிம்மதி பிறக்கும். பிறவிப்பிணி நீங்கவும் திருமணப்பேறு கிட்டவும் குடும்ப சிக்கல்கள் அகலவும் மன நிம்மதி நிலைக்கவும் இங்குள்ள சிவனையும் அம்பாளையும் மானக்கஞ்சார நாயனாரையும் வழிபட வேண்டும். சுவாமி அம்பாளுக்கு மற்றும் நாயனாருக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபட்டு நேர்த்திக்கடன் செய்கின்றார்கள். பிரதோஷம், மகா சிவராத்திரி, நடராஜர் அபிஷேக நாட்கள், மார்கழி சுவாதி நாயனாருடைய குரு பூஜை, விநாயகர் சதுர்த்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். மன நிம்மதி அளித்து பிறவி பிணி போக்கும் ஆனந்த தாண்டவபுரம் ஸ்ரீ பஞ்சவடீஸ்வரரையும் ஸ்ரீ நடராஜரையும் வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஆகாச தாதவாயே நடராஜாய வித்மகே சபாபதையே தீமகி சபாபதையே தீமகி. ஓம் ஜடாதராய வித்மகே ஊர்துவதாண்டாய தீமகே தன்னோ நடேச பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய.